செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது புயல் தீவிர மழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். விடுமுறை பெறக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பரவலாக கனமழை தீவிரம் காட்டி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக புயலும் ஒரு பக்கம் நெருங்கி கொண்டிருக்க தமிழகத்தில் கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. அதாவது ரெட் அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா கடலூர், மயிலாடுதுறைக்கு கொடுத்துருக்காங்க. அலர்ட் காரணமாகவே வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்தை விடுமுறையை வந்து அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார். அதன் தொடர்ச்சியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், அதனையொட்டி இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் திருவாரூர், தஞ்சை, நாகை, தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்கள் காணப்படும். ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை என்பது விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். அண்ட் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் காரணமாக குறிப்பிட்டு கடலூர், மயிலாடுதுறை விடுமுறை விடுவாங்க. நீ வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள். வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சூழல் நடந்துகிட்ருக்கு. Okay student, thank you for வாட்சிங்.